Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருக்கார்த்திகை தீப திருவிழா பத்திரிகையை தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. திருவிழா பற்றிய முக்கிய நாட்கள் விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் நாள் திருவிழா நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பத்தொன்பது புதன்கிழமை அன்று தொடங்குகிறது. அன்றைய தினம் காலை உற்சவம் பஞ்சமூர்த்திகள் வெள்ளி விமானங்கள், மாலை நேர உற்சவம் பஞ்சமூர்த்திகள் மூஷிகம் மயில் வெள்ளி அதிகார நந்தி அம்சம் சிம்ம வாகனம். இதுபோன்று வந்து ஒவ்வொரு தினத்திலும் வந்து உங்களுக்கு காலை மாலை உற்சவ விவரங்களை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஏழாம் நாள் திருவிழா பத்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை இருபத்தி ஐந்து பஞ்சமூர்த்திகள் மகாரதங்கள் தேரோட்டம் நடைபெறும். காலை ஆறு மணிக்கு மேலாக ஆறு நாற்பத்தெட்டு மணிக்குள்ளாக விருச்சிக லக்கணத்தில் விநாயகர் தேர் வடம் பிடித்தல். மாலை நேர உற்சவம் பஞ்சமூர்த்திகள் மகாரதத்திலிருந்து புறப்பட்டு ஆஸ்தான மண்டபம் வந்து சேருதல். அடுத்து பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை இருபத்தெட்டு வெள்ளிக்கிழமை பத்தாம் நாள் திருவிழா அதிகாலை நான்கு மணிக்கு barani deepam, பகல் பிரம்ம தீர்த்தத்தில் தீர்த்தவாரி, மாலை பஞ்சமூர்த்திகள் தங்க விமானங்களில் எழுந்தருளி அர்த்தநாதீஸ்வரர் காட்சி தர மாலை ஆறு மணிக்கு மேலாக ஜோதி ஸ்வரூப மகா தீபம், இரவு பஞ்சமூர்த்திகள் தங்க ரிஷப வாகன வைபவம் நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.